அமெரிக்காவிடம் உள்ள அணு ஆயுதங்களை பயன்படுத்தி உலகை நூறு முறை அழிக்க முடியும் என்று donald trump தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த donald trump அமெரிக்காவிடம் அளவுக்கு அதிகமான அணு ஆயுதங்கள் இருப்பதாகவும் மேலும் ஆயுதங்கள் அமெரிக்காவிற்கு தேவையில்லை என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளார். நம்மிடம் ஏற்கனவே பல அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. நாங்கள் அவற்றை கொண்டு உலகை ஐம்பது முறை ஏன் நூறு முறை கூட தாக்கி அழிக்க முடியும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது உலக அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை தங்களிடமுள்ள அணு ஆயுதங்களைப் போலவே ரஷ்யாவிடமும் அணு ஆயுதங்கள் இருக்கிறது என்று குறிப்பிட்ட donald trump சீனா நமக்கு போட்டியாக அவற்றை உருவாக்கி வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார். அணு ஆயுதங்கள் நமக்கு தேவைப்படும் காலம் ஒருபோதும் வராது என்று நம்புகின்றோம். ஆனால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டிய காலம் அமெரிக்காவிற்கு வந்தால் அது அமெரிக்க வரலாற்றில் மிகவும் மோசமான கருப்பு நாளாக இருக்கும் என்றும் ட்ரம்ப் கூறி பரபரப்பை கிளப்பியுள்ளார். இதேவேளை தான் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் உலகம் தீப்பற்றியது போன்ற நிலையில் இருப்பதாக குறிப்பிட்ட donald trump அந்த நிலை தணிந்த பின்னர் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் இதுகுறித்த பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.